ஒரு கிராமத்தில் தம்பதியராக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுடைய விவசாய நிலத்தில். அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் ஒரு பிக்கு, வாத்து, பசுமாடு வளர்க்குறாங்க. அது கூட எலியும் பாம்பும் அந்த வீட்டில் இருக்குது. இந்த விலங்குகள் எல்லாம் ஒரு ஒருத்தருக்குள்ளே பேசிக்குங்க, அதோட விலங்கு பாஷையில் பேசிக்குங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா. ஒரு நாள் அந்த எலி வந்து கிச்சனில் ஓடிட்டு இருக்கும்போது அந்த அம்மா பார்த்துட்டு நாளைக்கு இந்த எலிக்கு எலி பொறி வச்சிடணும்னு நினைக்கிறாங்க. இதை போய் அந்த எலி எல்லா இல- விலங்குகள்கிட்டையும் சொல்லுது. அந்த விலங்குகளில் சத்தமாக சிரிக்குதுங்க. ஆஹ் என்ன காமெடி பண்ணுற, இதெல்லாம் வந்து உனக்கு தான் ட்ராப் வைக்க போகிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீ முத பத்திரமா இருந்துக்கோ, எங்களுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இதை கேட்டது வருத்தமாயிடுச்சு. அவங்க எங்கே ட்ராப் வைக்கிறாங்க, எங்கே பொறி வைக்கிறாங்கன்னு தூரமாக பார்த்துட்டு அந்த வீட்டை விட்டே ஓடிடுச்சு. அந்த ட்ராப்பில் தெரியாதனமாக போயிட்டு அந்த பாம்பு மாட்டிக்கிச்சு பாருங்க. ஒரு நாள் அந்த பாம்பு பயங்கர கோவத்தில் இருக்கு, வலியில துடிக்குது. மறுநாள் வந்து விவசாயியோட மனைவி கையில் அது கொத்திடுது. அதை பார்த்துட்டு கணவன் டக்குன்னு அடிச்சிடுறாரு. அடிச்சோன்னே பாம்பு செத்துடுது. அந்த மனைவியை வந்து டாக்டர் கிட்ட எடுத்துகிட்டு போனோன்னே ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க, இது சரி பண்ண முடியுமான்னு தெரியல, நான் இருந்தாலும் மருந்து தரேன்னு சொல்கிறாங்க. அப்போ பக்கத்தில் ஒரு பேஷண்ட் வந்து சொல்கிறாரு, இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, வாத்துவோட ரத்தத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் வீட்டுக்கு போய் அந்த வாத்தை அடித்து கொன்று அந்த ரத்தத்தை எடுத்து அந்த பாம்பு கடித்த இடத்துலலாம் தடவுறாங்க. அப்போ வாத்தும் செத்து போயிடுச்சா. இப்போ வந்து அந்த அம்மாவை விசாரிக்கிறதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க. இவர் வந்து மிச்சம் இருக்கிறது பன்னி மட்டும்தானா, சரி அந்த பிக்கை வந்து எடுத்து ரோஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் போர்க்கா போடுறாரு. கொஞ்ச நாள் அந்த அம்மாவும் தவறிடுறாங்க. அப்போ நிறைய பேர் வந்தப்போ சாப்பாடு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கவ்வையும் பீஃபாக அடித்து போட்டுறாங்க. இப்போ பாருங்கள், மிச்சம் இருக்கிறது இந்த எலி மட்டும்தான். அதை சுற்றி இருந்த அத்தனை விலங்கும் இறந்து போச்சு. இப்போ தெரியுதா உங்களுக்கு? அதாவது ஒருத்தர் கஷ்டப்படுற நேரத்தில் பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடாது. நம்ம கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும். அதுதான் மனிதாபிமானம், மனிதநேயம். அந்த ஒரு இரக்க குணம் இருந்தாலே போதும், எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் தப்பிச்சிடலாம், எந்த ஒரு கஷ்டத்துலேருந்தும் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த சின்ன கதையோட மூலக்கருத்து. நன்றி. இது போன்ற கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள்.